நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga நிகழ்ச்சி சீசன் டூ. நம்முடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் இன்றைக்கு நமக்காக திருமதி மீரா கிருஷ்ணன் மேம் வந்திருக்காங்க. இன்னைக்கு என்னெல்லாம் சமைச்சு தர போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் சமைச்சு தர போறீங்க?
ம் என்ன ஆரஞ்சு பழ சீசன் இல்லையா?
ஆமா.
ஸோ ஆரஞ்சு பழ தோல் நிறைய, அது தோல் வந்து ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, தலைமுடிக்கு நல்லது எல்லாமே.
ஆ. ம்.
அது வந்து வெறுமை பொடி பண்ணி அந்த மாதிரி தான் பழகிருக்கும். பட் இந்த தோலை வச்சே ஒரு டிஷ் பண்ண முடியும், ஒரு வத்த குழம்பு பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி காமிக்க போகிறோம்.
ஓ, ஓகே ஓகே.
அதே மாதிரி ரொம்ப நல்ல ஒரு உணவு வந்து பைத்தம்பருப்பு.
ம்.
சமைக்காத உணவு ரொம்ப நல்லது. நம்ம சமைக்காமல் பண்ண போகிறோம், ஆனால் கொஞ்சம் லேசாக அதை வதக்கிட்டு சூடு மட்டும் ஏற்றிட்டு அதை எப்படி வந்து கோசுமல்லி பண்ண போகிறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம்.
ஃபர்ஸ்ட் என்ன செய்றீங்க?
ஃபஸ்ட்டு வத்த குழம்புக்கு ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே கோசுமல்லி பண்ணிக்கலாம்.
சரி.
சரியா? பேன் போட்டாச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம்.
ம்.
வத்த குழம்பு மாதிரியே தான், அந்த தோல் மட்டும் கொஞ்சம் லேசாக வதங்கணும்.
ம். ஓகே.
வதங்கிட்டு கொதிக்க விடணும். ரொம்ப வதங்கினாலும் அது வந்து கொஞ்சம் கசப்பு வந்துடும்.
ம்.
அந்த கசப்பு வராமல் நல்லா இருக்கணும்னா லைட்டாக வதக்கினாலே போதும்.
சரிங்க.
ஸோ அது வந்துடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம். நீங்கள் இது சாப்பிட்ருக்கீங்களா? ஆரஞ்சு பழம் தோல் போட்டு
இல்லை இல்லை மேம், இல்லை.
கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போடுறேன்.
Okay ma'am.
துவரம்பருப்பு. துவரம்பருப்பு ஏன் போடணும் அப்படின்னு சொன்னால் அந்த டேஸ்ட் வரும் வத்த குழம்புக்கு. அந்த பருப்பு ஊற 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 அந்த ஒரு டேஸ்ட் வரும்.
ம்.
மறுநாள்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குன்னுவாங்க. இந்த துவரம்பருப்பு வந்து போட்டு நம்ம வத்த குழம்பு பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து அபரிதமாக இருக்கும்.
ஓகே.
அதுக்காக நம்ம துவரம்பருப்பும் கொஞ்சம் போட்டிருக்கோம். கொஞ்சம் லேசாக ப்ரௌன் ஆகணும்.
ம். ஸோ வத்த குழம்புலேயே நிறைய இருக்குல்ல மேம், நீங்கள் எத்தனை வகையானது பண்ணுவீங்க?
நிறைய இருக்குது.
அதில் ஏதாவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு எதாவது இருக்கா?
அச்சோ, எனக்கு இந்த இது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
வெந்தயக்கீரை போட்டு வத்த குழம்பு அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே.
வெறும் சாம்பார் வெங்காயம் மட்டும் போட்டு பண்ணுறது நல்லாயிருக்கும்.
ஆ. ம்.
எதுவுமே அன்னையை விட மறுநாள் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஆமாம். ம். ம்.
அதனோட காம்பினேஷனாக தொகையல் அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா பொரிச்சு கூட்டு அதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வத்த குழம்புல நிறைய பண்ணலாமா? மாங்காய் போட்டு வச்ச குழம்பு பண்ணலாம்.
ம்.
எல்லா காய் போட்டுமே வத்த குழம்பு சூப்பராகவே இருக்கும்.
ஓகே.
ப்ரௌன் ஆயிடுச்சு.
ஆ.
ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை.
சாம்பார் வெங்காயம், சாம்பார் வெங்காயத்தை நறுக்கி அழகாக இது பண்ணி வச்சுருக்கோம்.
சரிங்க.
அது முழுசாகவும் போடலாம். நம்ம செய்கிற குவான்டிட்டியை பொறுத்து, நம்ம அந்த டைமை பொறுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
நீட்டு வெங்காயமும் போட்டு பண்ணலாம், நல்லா தான் இருக்கும்.
ஓகே.
ம்
ம்.
கொஞ்சம் லேசாக வறுபடணும் இது.
ம்.
இந்த வெங்காயம் வதங்கிறதுலையே அந்த டேஸ்ட் வந்து நமக்கு எப்படி வேணுன்றதை டிசைட் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ரொம்ப ப்ரௌனாக வதங்கினா அது ஒரு மாதிரி டேஸ்ட் வரும். கொஞ்சம் கண்ணாடி பதத்தில் இருந்தால் அது ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட் வரும். போட்ட உடனே ஒரே ஒரு வதக்கிலேயே நம்ம பண்ணோம்னா அந்த ஒரு டேஸ்ட் வரும்.
ஓகே.
இந்த வத்த குழம்புலையே இந்த வெங்காயம் வதங்குறதுலேயே அவ்வளோ டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் வரும். கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுன்றலாம். தக்காளி இப்போ பார்த்தீங்கன்னா நான் கண்ணாடி பதம் தான் பண்ணியிருக்கேன், ரொம்ப வதங்க விடலை.
வதக்கிருக்கீங்க. ம்.
தக்காளி போடும்போது நம்ம தேவையான உப்பு போட்டுன்றணும்.
ஸோ இன்னைக்கு மீரா மேம் வந்து ஆரஞ்சு பழத்துடைய தோல் வச்சு வத்த குழம்பு சூப்பராக ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க எண்ணெய் விட்டாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, கொஞ்சம் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டாங்க. காஞ்ச மிளகாய் வத்தல் ஆட் பண்ணாங்க. ஸோ அதோட வந்துட்டு வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கியிருக்காங்க. தேவையான அளவு மஞ்சள் தூள், தக்காளி போட்டு வதக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ காய் வதங்கிறதுக்கான உப்பு மட்டும் சேர்த்துருக்காங்க.
அதே மாதிரிதாம்மா இந்த தக்காளி பழமும் நல்லா சுருள வதங்கின பிறகு பண்ணும்போது அது ஒரு டேஸ்ட் வரும்.
ம். ம்.
லேசாக வதங்கி இருக்கும்போது பண்ணது ஒரு மாதிரி இருக்கும். அரைச்சி விட்டு பண்ணுறது சில பேருக்கு அந்த தோல் இருக்கு இல்லையா, தக்காளி தோல் அது பிடிக்காதுன்னுவாங்க.
ஆமாம். ம். ம். ம்.
என்னோட குழந்தைய எடுத்து எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம அதில் ஆட் பண்ணோம், அது ஒரு ருசி வரும்.
ஓகே.
இதுலேயுமே வித்தியாசம் நிறையா இருக்குது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வதங்குற மாதிரியே பண்ணிக்கலாம்.
ம்.
எந்தெந்த பழ வகையில் பழம் வந்து தோல் இது பண்ண முடியுமோ அதெல்லாம், மாங்காய் கூட தோல் போட்டு பண்ணால் வத்த குழம்பு சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி பழ வகைகள்லேயே நிறைய அந்த பைனாப்பிள் வந்து அந்த முள் இருக்கிற பகுதியெல்லாம் மட்டும் எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு தோல் வரும் இல்லையா, உள்ளுக்குள்ள ஒரு லேயர் தோல், அதை எடுத்து வத்த குழம்பு பண்ணால் அதுவுமே சூப்பராக இருக்கும்.
வேற எதுலலாம்? ம்.
பலாப்பழம் இருக்கு இல்லையா, ரொம்ப பழமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப காயாகவும் இருக்க முடியாது.
ம். ம்.
செங்காயாக இருக்கிறத வச்சு நம்ம வத்த குழம்பு பண்ணால் அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே. ஸோ நான் ஆரஞ்சு பழத்தோல் கேள்விப்பட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க நல்லா இருக்கும்னு. பட் இந்த பைனாப்பிள் பலாப்பழம்லாம் தெரியல.
நல்லா இருக்கும்மா, நிஜமாவே ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறமா அதுதான் கேட்பாங்க, சாதாரண வத்த குழம்பே கேட்கவே மாட்டாங்க. ஸோ இப்போ நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைம்ல அந்த தோலை போட்டு ஒரு திருப்பிக்கலாம் நம்ம.
இது இந்த தோல் வந்து மோர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே.
இது இந்த சைஸும் நம்ம நம்மளோட இஷ்டம்தான்.
ம் ம்
பசங்கள்லாம் சாப்பிடும்போது நான் என்ன பண்ணுவேன்னா வித்தியாசம் வித்தியாசமாக அதை வந்து கட் பண்ணிப்பேன்.
ம் ம்
ஸ்டார் மாதிரி என்னென்ன அனிமல்ஸ் வருதோ அந்த மாதிரி என்ன விரும்பி கேட்பாங்களோ, நம்ம எப்படி தோசையில் செய்கிறோமோ அந்த மாதிரி இதுலேயும் நம்ம அழகாக க்யூப் க்யூபாக ரவுண்ட் ரவுண்டாக நெல்லான்னு சொல்லுவேன், இது வந்து ஸ்டார் அந்த மாதிரி சொல்லி நம்ம கொடுக்கறதுக்காக நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம இதை கட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
ஸோ ஒரு கொஞ்சம் லேசாக வதங்கினா போதும், இல்லைன்னா அந்த கசப்பு வந்துடும்.
சரி.
சாம்பார் பொடி போட்டுடலாம் இந்த நை இந்த டைமில். நம்ம எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சாம்பார் பொடி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
சரியா? நான் வந்து கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன், அதனால இதில் வந்து மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த சாம்பார் பொடியும் இந்த எண்ணெயோடையும் இந்த இதோட மசாலாவோடையும் வதங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம புளி கரைச்சி விடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஜென்ரலாகவே வீட்டில் சாம்பார் பண்ணும்போது இந்த எண்ணெயில் வதக்கிட்டு இந்த சாம்பார் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம்.
நல்லா வதங்கிடுச்சு, புளி கரைச்சி விட்டுக்கலாம்.
ஓகே.
நான் ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன்.
ம்.
கொஞ்சம் தண்ணி போகிறோம். சில பேருக்கு வந்து தக்காளி வேண்டான்னு ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் அந்த தக்காளியோட புளிப்பு வந்து புளி இதில் ஆட் ஆகிடும்.
ஆமாம். ம். ஓகே.
இது கொதிக்கணும், இது வந்து வேகணும்.
ஓகே. ம்.
இது மட்டும் கொதிச்சு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த கோசுமல்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோமா?
சரி.
இதுவும் இந்த கோசுமல்லியும் நிறைய எல்லா காய்கறிகளையும் எல்லா இதுவும் கூட சேர்த்து பண்ணலாம்.
ம்.
இன்றைக்கி நம்ம பண்ணுறது வெள்ளரிக்காய் எடுத்திருக்கோம்.
ஓகே.
கேரட்டில் பண்ணலாம், பூசணிக்காயில் பண்ணலாம், வெள்ளை பூசணிக்காயில், மஞ்சள் பூசணிக்காய், எல்லா காயிலையுமே வந்து இது குடமிளகால அது மாதிரி எல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி அந்த பருப்பும் ஊற வச்ச பருப்பை அப்படியே நான் ஒரே ஒரு வதக்கு வதக்கிட்டு எடுத்து பண்ண போகிறேன்.
ஓகே.
இது வேக விட்டு பண்ணலாம், பாதி வேக விட்டு பண்ணலாம், வதக்கவே இல்லாத பண்ணலாம்.
ம் ம்.
இந்த மாதிரி நிறைய வகையில் இது பண்ண முடியும்.
ஓகே.
இதை நல்லா காஞ்சிட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். இதுக்கு எண்ணெயும் அதே மாதிரி நம்ம தேங்காய் எண்ணெயில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாசனை அந்த டேஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொடுங்க. ம், கடுகு. கோசுமல்லி சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிட்ருக்கேன்.
அதே மாதிரி இது பைத்தம்பருப்பில் தான் பண்ணணுமா அப்படின்னா அப்படி கிடையாது.
ம்.
முழு பச்சை பயிரில் பண்ணலாம், கடலை பருப்பில் பண்ணலாம், துவரம் பருப்பில் பண்ணலாம், அது கூட நல்லா இருக்கும்.
ஓகே.
வெறும் வேர்க்கடலையை ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு, பச்சை வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதை ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு அதில் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
காரத்துக்கு பச்சை மிளகா ஆட் பண்ண போகிறோம். நம்ம எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ. சரி, காரம் இல்லாமல் கூட இது பண்ண முடியும்.
ஓகே.
அப்போ காரம் இல்லாமல் அப்போ எதுக்கு என்ன காரத்துக்கு நம்ம என்ன போடணும்னா மிளகு பொடி இருக்கு இல்லையா, அது கூட போட்டு பண்ணிக்கலாம்.
ம் ம்.
என்ன எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயத்தூள், கொஞ்சம் லைட்டாக மஞ்சப்பொடி, தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுடலாம்.
ஸோ அப்புறம் மீரா மேம் பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணோம். என்ன இருந்தது ஃபீட்பேக் வீட்டில்?
சூப்பரா,
ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தீங்க.
ரொம்ப நல்லா. ஆமாம்
பாடுறது ஆடுறதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா யோசிச்சிங்க.
ஆமாம். அப்போது அந்த டைமில் தெரியல, ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்சம் இதுவாக இருந்தது, ஐயோ எப்படி வீட்டில் ரியாக்ட் ஆக போகிறாங்கன்னு. பட் ஆனால் ஓகே, நல்லா ஜாலியாக போச்சு. ஆனால் ரொம்ப பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் அப்பா. வெள்ளரிக்காய் நறுக்கி வச்சுருக்கோம். இந்த வெள்ளரிக்காவும் இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டாக போடலாம், சின்ன சின்னதாக. நம்ம எந்த காய்கறியுமே என்ன நம்ம மனசில் எப்படி வரணும்னு நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை கட் பண்ணோம்னா அது அழகாக வரும். ஸோ இது லேசாக இதை திருப்பின்ட்டேன். இது லேசாக வதங்கியிருக்குமா, இது போதும்.
ம் ம்
இப்போ நம்ம அந்த பைத்தம்பருப்பு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து பிழிஞ்சு அதில் விட போகிறோம்.
ம்
அதே மாதிரி இது வந்து நல்லா அலம்பிட்டு ஊற வைக்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி புழிஞ்சிட்டோம்னா அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
ம். ஓகே.
அதை வந்து கொஞ்சம் சால்ட் போட்டு அப்படியே குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சூப்பு பண்ணோம்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ஒரே ஒரு தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு இதில் கூட ஆட் பண்ணி கொஞ்சோண்டு எலுமிச்சை பழமும் இது உப்பும் போட்டோம்னா சூப்பரான ஒரு இது வந்து ரெடி.
ம். ஆ
சும்மா லேசாக வதங்கினா போதும்.
சரிங்க.
கொத்தமல்லி, அதே மாதிரி கொத்தமல்லி வந்து நல்லா நிறையவே தாராளமாக போடலாம். இந்த கொத்தமல்லியுமே அழகாக குட்டி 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 குட்டியாக கட் பண்ணிவிட்டு அப்படி மேலே போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், ஒரு மாதிரி பார்க்கவும் நல்லாயிருக்கும்.
கட் பண்ணு. ம்.
அது அந்த வாயில் கிடைக்கும் பாருங்களேன், அது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
சாப்பிடும் போது ம்
ஸோ சூப்பராக இது ரெடி. அதே மாதிரி குழம்பு பாருங்கள், பிரிஞ்சு எண்ணெய் மேலே வர்றதா, இந்த டைமில் நம்ம வெல்லம் போடணும்.
மதக்குது. ஆமாம்.
கொஞ்சம் போட்டால் போதும் வெல்லம்.
சரி,
வாசனை நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. ஆமாம்.
அந்த ஆரஞ்சு பழத்தோட வாசனை ப்ளஸ் புளி எல்லாம் ஆட் ஆன இந்த வாசனை வரும்.
ம்.
இதுவும் ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட முடியும். இன்றைக்கி விட நாளைக்கு தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
ஸோ இது ரெடி.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி தயிர் சாதத்துக்கெலாம் நல்லா ஒரு ரெண்டு பீஸ் ஆரஞ்சு தோல் வச்சு சாப்பிட்றலாம்.
ரொம்ப நல்லாயிருக்கும். ம், ஆமாம். இது வந்து நம்ம லேசாக சூடு பண்ணுறோம். எதுக்கு நம்ம லேசாக சூடு பண்ணுறோம்னா, நம்ம புழிஞ்சு போடுறோம் இல்லையா? இப்போ நம்ம சம்டைம்ஸ் புழியாமல் நம்ம எடுத்த அந்த தண்ணியை இருத்திட்டு ஆற வச்சுட்டு போட்டோம்னா அப்படியே உடனே ஆஃப் பண்ணிட்டு அப்படியே பண்ணிடலாம். நம்ம தண்ணி புழிஞ்சு போடுறதுனால கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அது போகணுங்கிறதுக்காக தான் நம்ம அடுப்புலேயே வச்சுருக்கோம்.
ம்.
இல்லைன்னா இது அடுப்பில் வைக்க வேணும்னு அவசியமே கிடையாது.
சரி.
அதே மாதிரி முதலையே நான் தேங்காய் போட்டு வதக்கிட்டேன்.
ம் ம் ம்.
அப்படி இல்லாமல் முதல்ல இதெல்லாம் பண்ணிவிட்டு மேலே கூட நம்ம தேங்காய் துரு மேலே போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ அப்படியே இந்த பச்சையோடு இருக்கும் அந்த தேங்காய், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம். ம். ஸோ நீங்கள் சொன்ன கடலை பருப்பு அதெல்லாம் போட்டால் எப்படி மேம் அது கொஞ்சம் குக் பண்ணி அந்த மாதிரி போடணுமா? இல்லை?
கொஞ்சம் பாதி வேக விட்டு பண்ணிக்கணும். அது எல்லாமே இது எல்லாமே கொஞ்சம் பாதி வேக விடணும்.
ஓகே.
வேர்க்கடலை வேக விட வேண்டாம்.
ம் ம்
நம்ம அதை ஏற்கனவே உதிர்த்து தான் பண்ணோம். பச்சை வேர்க்கடலை தான் இல்லையா, அப்படியே பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஸோ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது ரெடி இல்லையா? இப்போ என்ன பண்ணோம், அந்த சாப்பிடும்போது கொஞ்சம் லெமன் புழிஞ்சு வச்சுருப்போம், அதை மேலே விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி யாருக்கு நம்ம கொடுக்குறோமோ அவங்களுக்கு கொஞ்சம் மேலே அந்த லெமன் புழிஞ்சு போட்டோம்னா நல்லாயிருக்கும். சில பேர் இதுக்கு என்ன பண்ணுவாங்க, குட்டி குட்டி குட்டியாக வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுட்டு அதையும் மேலே போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க.
ம் ம்.
அதுவுமே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இந்த Lemon மட்டும் மேலே போட்டிருக்கேன், கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க.
Okay ma'am. Okay, thank you ma'am. So இன்றைக்கி மீரா மேம் ரெண்டுமே ரொம்ப அழகாக ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதனுடைய டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கு மேம். உங்களுக்கு சொன்ன மாதிரி நல்ல ஒரு டயட்டுக்கான ஃபுட் இது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நிச்சயமாக நான் வேர்க்கடலை போட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
பண்ணுங்க, நல்லாயிருக்கும். ம்,
செம.
இது ஆக்சுவலாக அந்த தோல் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இதை டேஸ்ட் பண்ணுறேன் ஆரஞ்சு பழம் வச்சு.
செமையாக இருக்குல்ல? அதான் இனிமேல் நம்ம வந்து பழமையாக யூஸ் பண்ண மாட்டோம், வெறும் தோலை இந்த மாதிரி பண்ணி தான் சாப்பிடுவோம்.
எக்ஸலண்ட்டாக இருக்குது மேம், ரொம்ப சூப்பராக. எக்ஸாக்ட்லி, ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஓகே,
ஸோ நல்ல குழம்பு காலியானாலும் தோல் மட்டுமே தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம்.
நல்லாயிருக்கும்.
இன்னைக்கு ரெண்டுமே வந்து ரொம்ப சூப்பராக செஞ்சு கொடுத்தீங்க ma'am. Thank you so much.
நன்றிம்மா.
ஆரஞ்சு பழத்தோல் வத்தக்குழம்பு. ஒரு பேனில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, வெந்தயம், கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து கொள்ளவும். இதோடு சாம்பார் வெங்காயம் சேர்த்து வதக்கிக் கொள்ளவும். பிறகு மஞ்சள் தூள், தக்காளி, உப்பு சேர்த்து வதக்கவும். இதோடு ஆரஞ்சு பழ தோலையும் சேர்த்து வதக்கிக் கொள்ளவும். நன்கு வதங்கியவுடன் சாம்பார் தூள் சேர்த்து புளி கரைச்சலையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் விட்டு எண்ணெய் பிரியும் வரை கொதிக்க விடவும். நன்கு குழம்பு சுண்டி வந்ததும் வெல்லம் சேர்த்து பரிமாறினால் சுவையான ஆரஞ்சு பழத்தோல் வத்தக்குழம்பு தயார். பாசிப்பருப்பு கோசமல்லி செய்யும் முறை. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து கொள்ளவும். இதோடு தேங்காய் துருவல் சேர்த்து வெள்ளரிக்காயையும் சேர்த்து கொள்ளவும். நன்கு வதங்கியதும் ஊற வைத்த பைத்தம்பருப்பை தண்ணீர் வடிகட்டி சேர்த்து கொத்தமல்லி, எலுமிச்சை சாறு சேர்த்து பரிமாறினால் சுவையான பாசிப்பருப்பு கோசமல்லி தயார்.
இந்த ப்ரோக்ராம்ல வந்து என்னோட கூட வந்து நீங்கள் எல்லாரும் சமைக்கிறதுக்கு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அவ எல்லாரும் கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு ஆர்எஸ்வி ஸ்பேஸ் உங்களுடைய பேரு அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு நமக்காக மீரா மேம் சூப்பரா ரெண்டு ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.